ஹலோ நண்பா, வாங்க சுட சுட முட்டை பொரியல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குன்னு. வாங்க முதல்ல நம்ம என்ன பண்ணுறோம், முதல்ல 2 வெங்காயம் எடுத்துக்கிறோம். வெங்காயம் எடுத்து தோலை சீவி நல்லா கழுவி வச்சுக்கோங்க. நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், அந்த அளவு நல்லா கொஞ்சம் பொடி பொடியாக கட் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க, போதும். பாருங்கள், கட் பண்ணி முடித்தாச்சு. அடுத்து பச்சை மிளகா. இப்போ அதுக்கு என்னென்னா, நம்ம ஒரு 5 முட்டை எடுத்துருக்கோம். 5 முட்டைக்கு தகுந்த மாதிரி என்னென்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா மட்டும் போதும். பாருங்கள், 2 பச்சை மிளகா எடுத்து கட் பண்ணிக்கிறோம். ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ண வேண்டாம், ஏன்னா முட்டையோடு கலந்துரும். ஓரளவு கொஞ்சம் சைஸாக இது பண்ணுங்கள், சரிங்களா? அவ்வளோதான். முதல்ல வாங்க, அடுத்தது நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். பாருங்கள், கேஸ் ஆன் பண்ணியாச்சு. வாங்க அடுத்து பாருங்கள், எண்ணெய் ஊற்றிக்கலாம். நம்ம எண்ணெய் போதுமான அளவு ஊற்றுங்க, ரொம்ப வேணாம், அதிகம் போதும். ஒரு 4 டேபிள் போடுற அளவு இருந்தால் போதும். பாருங்க, நல்லா எல்லாம் எண்ணெய் காயிட்டும். பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ என்ன பண்ணுறோம், நம்ம வெட்டி வச்சுருக்கிற வெங்காயம் பச்சை மிளகாயும் சேர்த்து நம்ம அதில் எண்ணெயில் போட்டுடுறோம். போட்டு நல்லா வதக்கி விடுங்க. பாருங்கள், நல்லா வதக்கி விடுங்க ஃபுல்லாக. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக போடாதீங்க, உப்பு கம்மியாக இருந்தால் கூட கடைசியில் சாப்பிட்டு பார்த்து கூட கொஞ்சம் சேர்த்திக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டி விடுங்க. நல்லா ரோஸ்ட் ஆகிற வரைக்கும் கிண்டி விடுங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும்.
வாங்க இப்போ அடுத்து நம்ம முட்டை எடுத்து வச்சுருக்கோம், 5 முட்டை. அதை உடச்சி ஊற்றிக்குவோம். பாருங்கள், கரெக்டாக உடச்சி ஊற்றுங்க, எல்லாம் கொஞ்சம் இதாகும். அடுப்பு வந்து என்ன பண்ணுறீங்க, சிம்மில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஸ்பீடு வேண்டாம், சிம்மில் வச்சிங்கன்னா போதும். அதனால் சிம்மில் வச்சு உடச்சி ஊற்றுங்க. நம்ம சிம்மில் தான் வச்சுருக்கோம். 3 உடச்சி ஊற்றியாச்சு. இன்னும் 2 முட்டை இருக்குது. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் உடச்சி ஊற்றியாச்சு. ஒரு கொஞ்ச நேரம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் பாருங்கள், இப்போ அடி பிடிக்காத அளவு கொஞ்சம் கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன ஆகும்னா முட்டை அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் கிண்டி விடுங்க. ரொம்ப ஹை ஸ்பீடு வேண்டாம், ஓரளவு கொஞ்சம் மீடியமாக வச்சுக்கோங்க. ரொம்ப சிம்மிலேயும் வேண்டாம், ஓரளவு மீடியமாக வச்சு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னா என்ன ஆகும்னா அடி பிடிக்க ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நல்லா கிண்டி விட்ருங்க ஃபுல்லாக. பாருங்கள், பாருங்கள் நல்லா இதாக பாருங்கள். ஒரு செகண்ட் நீங்கள் விட்டாலும் அடி பிடிக்க ஆரம்பிக்குது. நல்லா அதுக்கு தகுந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருக்கணும் நீங்கள். பாருங்கள், ஓரளவு கொஞ்சம் கெட்டியாகுது. இப்போ என்ன ஆகும்னா இன்னும் கொஞ்சம் கிண்ட கிண்ட என்ன ஆகும்னா அது நல்லா பெரிய கட்டி மாதிரி வராமல் நம்ம உடச்சி விடணும். அதுக்கு தகுந்த மாதிரி பாருங்கள், நல்லா உடச்சி விட்டாச்சு. இப்போ பாருங்கள், நல்லா தனித்தனியாக வந்துருச்சிங்களா? இப்போ அடி பிடிக்காத அளவுக்கு கொஞ்சம் இன்னும் கிண்டி விடுங்க.
பாருங்கள், நல்லா இது பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஜாயிண்ட் ஆகி வராது, தனித்தனியாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் இதாகணும். பாருங்கள், இப்போ பாருங்கள், இப்போ அடி பிடிக்காது. ஏன்னா அந்தளவு நம்ம கிண்டி விட்டாச்சு. நல்லா தூள் தூளாக நல்லாயிருக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் நல்லா சளி சமயத்துலலாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அது நீட்டாக சாப்பிடுவாங்க வீட்டில். பாருங்கள், நீட்டாக பண்ணியாச்சு. வாங்க சாப்பிட்லாம், எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்க்கலாம் வாங்க. செஞ்சதை எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க. பாருங்கள், தட்டில் போட்டாச்சு. வாங்க சாப்பிட்டு பார்க்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது.